virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் பகுதியில் சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் வருவாய்த்துறை அமைச்சர் ஆய்வு. அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் தட்டுப்பாடின்றி கிடைக்கிறதா என மருத்துவர்களிடம் கேட்டறிந்தனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் இதுவரை இருபத்தி எட்டு பேர் கொரோனா தொற்றால் பாதிப்படைந்ததால் அந்த பகுதி தடை செய்யப்பட்ட பகுதியாக அறிவித்து தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது அந்த பகுதியில் சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம், வருவாய்த்துறை அமைச்சர், பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். நிகழ்வின் உடன் tenkasi பாராளுமன்ற உறுப்பினர் தனுஷ்குமார், ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தங்கபாண்டியன், ராஜபாளையம் யூனியன் சேர்மன் சிங்கராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தடை செய்யப்பட்ட பகுதியில் உள்ள மக்களிடம் உங்களுக்கு தேவையான உதவிகள் தடையின்றி கிடைக்கின்றதா என சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் கேட்டறிந்தார். அதைத் தொடர்ந்து ராஜபாளையம் பி ஏ சி ஆர் அரசு மருத்துவமனையினை ஆய்வு மேற்கொண்ட போது ஆக்சிஜன் தட்டுப்பாடின்றி கிடைக்கிறதா மற்றும் படுக்கை வசதிகள் தேவையான வகை அனைத்து வசதிகளும் வழங்கப்படுகின்றதா என மருத்துவரிடம் கேட்டறிந்தார். இந்த பகுதியில் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் திருநெல்வேலி மற்றும் மதுரைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பப்படுபவர்களுக்கு போதிய ஆம்புலன்ஸ் வசதி உள்ளதா எனவும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் எந்த ஒரு தகவலும் எந்த ஒரு உதவியும் தங்குதடையின்றி நோயாளிகளுக்கு சிகிச்சைகள் ஆக அளிக்கப்படுகிறதா என்றும் அவ்வாறு தேவைப்படுபவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் மருத்துவர்களுக்கு அறிவுரை வழங்கினார்.
எல்லாம் அடுத்து அவ்வளோதான். அப்போ சொல்லிட்டார்ல, ஒரு தடவை நீங்கள் எடுத்தாலும் தான்.